இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது முகமலர்ச்சியோடு இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இரக்கம் காட்டுகின்ற, உதவி செய்கின்ற நமது உள்ளத்தை இறைவன் எப்போதும் விரும்பக்கூடியவராக இருக்கின்றார். இறைவன் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்வதற்கான எளிய வழி நம்மிடமிருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து முகமலர்ச்சியோடு நம்மிடமிருப்பதை பகிரும் மனம் கொண்ட மனிதர்களாய் நாம் வாழ்வது மட்டுமே. ஆண்டவருக்கு உகந்த மனிதர்களாக வாழ்ந்திட இயன்றதை இல்லாதவர்களிடத்தில் கொடுத்து மகிழ்வோம். பிறர் பெறுகின்ற போது அடைகின்ற மகிழ்ச்சியில் ஆண்டவனை கண்டுகொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.